கடலுக்கு அடியில் இன்னொரு உலகம் இருக்கிறதா? வியப்பூட்டும் புதிய கண்டுபிடிப்பு. புதிய உலகங்களையும் வாழ்க்கையையும் கண்டறிய விஞ்ஞானிகள் எப்போதும் உழைத்து வருகிறார்கள். விண்வெளியில் அவர்களின் ஆய்வு தொடரும் அதே வேளையில் இந்த முறை முதல் முறையாக பூமியின் ஆழத்தில் ஒரு புதிய உலகத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். உண்மையில் சுவிஸ் விஞ்ஞானிகள் பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் சில மர்மமான இடங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை அவர்கள் மூழ்கிய உலகம் என்று அழைக்கிறார்கள். விஞ்ஞானிகளினுடைய தகவல் படி இந்த மர்மமான இடங்கள் சுமார் 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் மேற்பகுதி உருவாகும் போது உருவாக்கப்பட்டிருக்கலாம். இந்த புதிய கண்டுபிடிப்பின் உண்மையான அடையாளம் குறித்து விஞ்ஞானிகளால் இன்னும் உறுதியாக கூற முடியவில்லை. அவர்களுடைய தகவல்களின் அடிப்படையில் பில்லியன் கணக்கான ஆண்டுகளாக பூமிக்குள் அமுக்கப்பட்ட பொருள் உருவானதன் விளைவாக இது உருவாக்கப்பட்டிருக்கலாம். பூமியின் உட்புறத்தை வரைபடமாகவும் புதிய முறை, அதாவது உள் அலைகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலமாக இந்த ஆச்சரியமான கண்டுபிடிப்பு சாத்தியமானது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆராய்ச்சியாளர்களுடைய தகவல் படி இது பூமியில் ஒரு புதிய மூழ்கிய உலகம். இது பூகம்பங்களை ஏற்படுத்தும் தட்டு மோதல்கள் நடைபெறும் பகுதியிலிருந்து வெகு தொலைவில் அமைந்திருக்கிறது. அதன் அமைப்பு, இருப்பிடம் மற்றும் துண்டுகளின் அமைப்பு ஆகியவை விஞ்ஞானிகளுக்கு ஒரு மர்மமாகவே இருக்கிறது. நில அதிர்வு அலைகளின் பகுப்பாய்வு மூலம் பூமியின் உட்புறத்தின் உயர் தெளிவு திறன் மாதிரியாக்கத்தால் இந்த கண்டுபிடிப்பு சாத்தியமாகி இருக்கிறது. இந்த ஆராய்ச்சி பல்வேறு நில அதிர்வு தரவுகளை இணைத்து பூமியின் உட்புறத்தின் விரிவான மற்றும் தெளிவான படங்களை உருவாக்கும் முழு அலைவடிவ தலைகீழ் என்ற நுட்பத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஆராய்ச்சி சுவிட்சர்லாந்தின் லுகோனோவில் உள்ள சுவிஸ் தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்தில் உள்ள பிஸ்டைண்ட் சூப்பர் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கண்டுபிடிப்பு தங்களுக்கு மிகவும் ஊக்கம் அளிப்பதாக இருந்தாலும் இந்த மர்மமான இடங்களை பற்றிய விரிவான தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். சுவிஸ் புவியியல் நிறுவனத்தின் முனைவர் பட்ட ஆராய்ச்சியாளரான தாமஸ் கூறுகையில், இது சந்தேகத்திற்கிடமின்றி ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு. ஆனால் இவை என்னவென்று எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. நாங்கள் இதை ஆழமாக ஆராய்ந்து மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறோம் என கூறியிருக்கிறார்.